இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்றி இருபது ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நன்றாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற சமாதான மகிழ்ச்சி நிறைந்த குடும்பத்திலே திடீரென்று நெருக்கங்கள் வந்து நிலை குலைந்து போகிற ஒரு நிலைப்பாட்டை நாம் அறிந்திருக்க முடியும். அநேக விசை ஏன் இப்படி நடந்தது என்று சொல்லி நாம் யோசித்து கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். குறிப்பாக கொடூரமான வியாதி ஒரு மனிதனையோ ஒரு மனுஷியையோ தாக்குகின்ற பொழுது நிலை குலைந்து போகின்ற காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் இன்னும் தீவிரமாய் காணப்படுகிற வியாதியின் நிமித்தமாய் நடுங்கி போகிற நபர்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, பிரச்சனையின் மேல் பிரச்சனை என்று சொல்லி அடிக்கடி சோதிக்கப்படுகிற, அடிக்கடி பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்குண்டான நெருக்கங்கள், வேதனைகள், பாடுகள், சோதனைகள் உன்னை விட்டு நீங்கி போக வேண்டுமே என்றால் நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதாகமத்திலே அநேகர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். எசேக்கியா வியாதிப்பட்ட பொழுது அவன் மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவர் அவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். அன்னாள் என்ற ஸ்திரீ மிகவும் அழுத போது ஆண்டவர் கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்தார்.
சங்கீதக்காரனாகிய தாவீது நெருக்கப்படுகையிலே ஆண்டவரை நோக்கினான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கினான். நான் இந்த தண்டை பின் தொடர வேண்டுமா வேண்டாமா என்று கர்த்தரிடத்திலே விசாரிக்கிறவனாக காணப்பட்டான். ஆண்டவர் பின் தொடர்ந்து சொல் என்றார். இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். அன்பான தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நிலை குலைந்து போயிருக்கிறீர்களோ? ஐயோ எல்லாம் கையை விட்டு போய்விட்டது என்று எண்ணுகிறீர்களோ? கவலைப்படாதிருங்கள். உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்குண்டான கலக்கங்கள், வேதனைகள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒரு மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இன்று காண்கிற எகிப்தியனை நீங்கள் இனி காண்பதில்லை. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு செய்யும் காரியம் மிகவும் அதிசயமான ஒரு காரியமாக காணப்படும். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்கள் நடுவிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பித்தார்கள் என்ற வசனத்தின்படியே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு பிழைத்துக் கொள்வீர்கள், புதிய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை உங்கள் மேல் வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.